வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழ்ல இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ல ஹெல்த் ரிலேஷன்ஷிப்னா என்ன, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்ம கூட இப்போ ராஜ்குமார் சார் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலர் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார். ஸோ டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா என்ன?
எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது உங்களால் ப்ரீத் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கும். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எந்த விதமான எமோஷனும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்னா எதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா my emotions should be recognised. அது முக்கியமாக வந்து இண்டிவிஜுவல் ரிலேஷன்ஷிப்பில் என்னுடைய ப்ரைவேட் எமோஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு பர்சனால் ரெகக்னைஸ் பண்ணப்படணும். ப்ரைவேட் எமோஷன் எமோஷன்னா what ever, என்னுடைய லவ்வாக இருந்தாலும் சரி, என்னுடைய செக்ஷுவல் திங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அப்படி ரெகக்னைஸ் பண்ணப்படாத போது, அல்லது அதை ரெகக்னைஸ் பண்ணுறேங்கிற பேரில் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நமக்கே ஆப்போசிட்டாக வந்து பல விதமான விஷயங்களை அவங்க வந்து செய்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளால் ப்ரீத் பண்ணவே முடியாத அளவில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம வந்து மேலும் மேலும் இருக்கும்போது அதை நம்ம கண்டிப்பாக வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓகே, ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் அப்படின்னா என்ன?
ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்னா the same thing. நம்மளுடைய ப்ரைவேட் எமோஷன்ஸை வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரெகக்னைஸ் பண்ணுதோ that what we call the healthy relationship. That's a matter. அப்படி பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி நம்ம கண்டுக்கவே தேவையில்லைங்கிற அளவுக்கு ஆகிடும். ஸோ அதை பற்றி நம்ம ஒரியே பண்ண தேவையில்லை, நம்ம வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி பார்க்கலாம், நம்மளோட லைஃப்பில் வேறு என்ன முன்னேறலாம், என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி நம்ம மறந்துடுவோம் கிட்டத்தட்ட. அந்த அளவுக்கு அது ரொம்ப அழகாக ஒரு ஒரு ரொம்ப பேலன்ஸ்டான ஒரு பாண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்கும். That what we call the healthy relationship.
Okay, ஒரு ஒரு ஹஸ்பண்டோ இல்லை ஒரு ஒய்ஃபோ யாராவது ஒருத்தர் வந்து அந்த கில்ட்டுக்குள்ள உருவா உள்குழல் கொண்டு வராங்க, அது ஏன்?
இந்த கில்ட் கான்சியஸ் அவங்கள வந்து அவங்க உருவாக்க வைக்கிறாங்க அப்படின்னாலே உங்களை வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு கான்சியஸாவோ ஒரு அன்கான்சியஸாவோ அவங்களுடைய எமோஷனே அப்படிதான் இருக்கு. ஏன்னா நீங்கள் கம்ஃபர்ட்டாக இருக்கிறனால, நீங்கள் கம்ஃபர்ட்டாக இருந்தீங்கனாலே நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கீங்க, தைரியமாக இருந்தீங்கனாலே நீங்கள் ஏதாவது எனக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் நீங்கள் யோசிப்பீங்க அப்படிங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில் தான் உங்களை எப்பயுமே கில்ட்டாக வச்சிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி எந்த ஸ்பௌஸ் வந்து உங்களை கில்ட்டாக வச்சிருக்காங்களோ அந்த ஸ்பௌஸ் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா பல விதமான சீக்கிரட்டை மறைக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தப்பை மறைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய உங்களை வந்து வேற ஒரு பிரச்சனையை வச்சு உங்களை அப்படியே ஒரு சுத்தல வர்றது, இந்த மாதிரியான ஒரு சைக்காலஜியை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஓகே, நீ ஒருத்தருக்கு வந்து பிடிக்காத ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, பட் அவங்கள வந்து அவங்களால நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களே ஏன்?
அதுக்கு மிக முக்கியமான காரணங்கிறது அந்த ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு பிடிக்காம இருக்காங்க பாருங்க, அந்த டாக்ஸிக் பர்சனுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய you know அந்த எமோஷனல் நீட் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேத்துக்கும் ஒரே ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா அவங்க அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களும் வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த குடும்பங்கிறது ஒன்றும் இல்லாமல் போய் அப்படியே பிரிஞ்சு வந்து என்னோட ஸ்பௌஸ் என் கூட மட்டும் தனியாக வந்தால் அவர் எல்லாத்தையும் கேட்பாரு அப்படிங்கிற அடிப்படையில். ஸோ ரெண்டு பேத்துக்கும் நோக்கம் அப்படிங்கிறது ஒன்றா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க அவங்களோட பேச்சை தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, அவங்களோட பேச்சை வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ரொம்ப ஸ்வீட்டாகவும் அவங்களுக்கு இருக்குது. It's matter.
இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தருக்காக வந்து சாக்ரிஃபை பண்ணுவாங்க, ஆனா அது வந்து அவங்க வந்து ஆப்போசிட்ல இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க?
சரி, நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங். நம்மளை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே நமக்கு ஒன்றும் லோ ஐக்யூலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் நார்மல் இன்டெலிஜென்ட் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை சாக்ரிஃபைஸ்க்காக செய்கிறீங்க, நீங்கள் நல்லா வந்து உங்க இன்னொருத்தவங்களுக்காக நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த விஷயத்த அவங்களால புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டாலும் ஏன் வந்து அந்த விஷயத்த வந்து அவங்க இது பண்ணுறாங்கன்னா அவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். புரிஞ்சிக்காத மாதிரி நடிக்கிறதுக்கான காரணங்கிறது அவாய்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்படி அவாய்ட் பண்ணுறது மூலமாக ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ that நான் அவங்கள பற்றி புரிஞ்சிக்காமே இருந்தாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா இன்னும் நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, அந்த டிமாண்டை நேரடியாக அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஸோ that இப்படியே நான் அவங்க புரிஞ்சிக்காமே இருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிப்பீங்க, ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப டவுன் டு ஏர்த்தாக வருவீங்க. அப்போ என்னோட டிமாண்டை சொல்லி ஃபுல்ஃபில் பண்ண வச்சிடலாங்கிற மாதிரியான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மென்டாலிட்டிக்காக தான் உங்களை வந்து புரிஞ்சிக்காத மாதிரியே வந்து அவர் அவாய்ட் பண்ணுறாங்க. This matter.
இப்போ நான் ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா வந்து அவங்க ம் ம் மட்டும் தான் கேட்பாங்க. பட் அது அவங்க கேட்குறாங்களா இல்லை என்ன பண்றாங்கன்றதே நிறைய பேர் வந்து புரியாது. அப்படி இருக்க கேரக்டர்லாம் எப்படி இருப்பாங்க?
ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம் அதுக்கு. They have been preoccupied with other thing. வேற ஏதாவது முக்கியமான ஒரு காரணத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு விஷயத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். ஸோ that அதையே அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே வந்து அவங்களுடைய இதுக்கே போகாது. ஏன்னா அதுலேயே அவங்க ஓவர்வெல்மிங்காக இருக்காங்க, அப்படியே பொங்கி வழியிற மாதிரி அவங்களோட எமோஷனலாக ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய எந்த விஷயங்களும் அவங்களுக்குள்ள போகாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கான்ஷியஸாகவே உங்களோட பேச்சை கேட்கக்கூடாது அப்படிங்கிறனாலே, அதாவது உங்களை அந்த விஷயத்தில் என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஸோ that நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லக்கூடாது, உங்களுக்கு அந்த சுதந்திரங்கிறது கிடையாதுங்கிறத ரெஃபர் பண்ணுறதுக்காகவே உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரியே வந்து அதை கேட்டும் கேட்காத மாதிரியே அப்படியே இருந்துப்பாங்க. அதை இம்ப்ளிமெண்ட்டே பண்ண மாட்டாங்க. That's matter.
Okay, இப்போ ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ யாரோ ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தரை வந்து நீ வந்து செம்ம பெரிய ஆளுப்பா, நீ இல்லைன்னா ஒரு பெரிய விஷயமே நடக்காதுன்னு சொல்லிட்டு ஓவரா அந்த மோட்டிவேட் பண்ற பேர்ல ஓவரா பண்ணி அவங்கள வந்து எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணா போய் நிறைய லாஸ்ட்ல கொண்டு போய் விடுறாங்க. ஸோ அது மாதிரி இருக்க கேரக்டரான பர்சன் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்கள இருந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி மீள்றது? அது டாக்ஸிக்கா இல்லை ஹெல்த்லியா?
This is what we call the you know the different kind of gaslighting. That's matter. இந்த கேஸ் லைட்டனிங் ஏன் சொல்கிறேன்னா, கேஸ் லைட்டனிங்னா பொதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பர்சனை வந்து ஸ்பௌஸை வந்து தமக்கு நமக்கு எதுவுமே தெரியலையோ அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சு ஃபீல் பண்ண வச்சு கடைசியில் நம்ம நினைக்கிறதெல்லாம் பொய்யா இருக்குமோ, அது சரியா இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறதுலாம் அந்த கேஸ் லைட்டனிங். இது அப்படியே ஒரு இன்னொரு கைண்ட் ஆஃப்ல பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு ஃபீல் பண்ணுறது. உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களால் எல்லாமே செஞ்சிட முடியும், நீங்கள் செய்ய முடியாத விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை அப்படியே தப்பாக வந்து ஃபீட் பண்ணி எந்தெந்த இடங்களை அவங்களை காப்பாற்றணுமோ அவங்க காப்பாற்றாமல் விட்டு கடைசியாக அவங்கள லாஸ் பண்ண வைக்கிறது. லாஸ் பண்ண வைக்கிறது மூலமாக அதுக்கான காரணம் என்னன்னா, உங்களோட கான்ஃபிடென்ட்டை உடைக்க வைக்கிறது. ஸோ that நீங்கள் உங்களோட கான்ஃபிடென்ட் உடஞ்சிதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே வருவீங்க. அவங்களோட கண்ட்ரோல்குள்ளேயோ அல்லது அவங்க அவங்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய கண்ட்ரோல்குள்ளேயோ அல்ல அவங்களுக்கு ஃபேவரபிள் பர்சனுடைய கண்ட்ரோல்குள்ளேயோ நீங்கள் வருவீங்க. ஸோ that அந்த ஒரு இன்டென்ஷனுக்காக தான் உங்களை இந்த மாதிரியான ஒரு ட்ரிகர் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான காரணம் இருக்குது. இது முல்லாமே வந்து ஒரு ட்ராப் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ ஃபினான்ஷியலாக இப்போ வந்து ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்து கொடு கொடுக்கணும் நம்ம எதிர்பார்ப்போம். யாராக இருந்தாலும் ஒரு ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ எது சம்பாரிச்சாலும் உங்களுக்கு ஷேர் வந்து கொடு, பட் கொடுக்கவே மாட்டாங்க.
ம் ம் ஆ
ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ரொம்ப ஹைட் பண்ணியே வச்சிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன?
அவங்க பயங்கரமான ஒரு ஃபினான்ஷியல் சீக்ரெட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அவங்க இந்த ஃபினான்ஷியல் ஓரியன்டாக எமோஷ்னலி ரொம்ப இம்பேலன்ஸாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஃபினான்ஷியலி அவங்க ரொம்ப இன்செக்யூராக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யார் ஒருத்தவங்க ஃபினான்ஷியலி இன்செக்யூராக இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து தாறுமாறாக பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க. இல்லை எதுக்கு செலவு பண்ணணுமோ அந்த விஷயத்துக்கு செலவு பண்ண மாட்டாங்க. செலவு பண்ணாதனால பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டி காசுன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படி பண்ணாதனால அவங்களுக்கு நிறைய லாஸ் வந்திருக்கும். இந்த மாதிரி பலவிதமான தவறுகளை ஃபினான்ஷியல் ஓரியன்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ that அதை எங்கே கேட்டால் என்னை வந்து நீங்கள் வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணிடுவீங்களோ, என்னோட கேரக்டர் வந்து தவறாக நீங்கள் வந்து சித்தரிச்சிருவீங்களோங்கிற பயத்தின் அடிப்படையில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபினான்ஷியல் ஓரியன்ட் எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. This could be the matter.
Okay, இப்போ வந்து சில பேர் வந்து கடன் நிறைய வாங்கியிருப்பாங்க. பட் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும், அப்பதான் அதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். பட் அந்த கடன் வாங்குறது அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ப்ரெஷர் ஆயிட்டு டிப்ரெஷன் ஆயிட்டு ஸோ அவங்ககிட்டயே பேசாம நிறைய விஷயங்கள் இதனாலே வந்து நிறைய சூசைட்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்காக என்ன சொல்யூஷன் வந்து தரீங்க?
இந்த ரெண்டு விஷயமா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு மேம். இது ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். பாசிட்டிவான காரணங்கள் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு படத்தில் வந்து இந்த மம்முட்டி சொல்கிற மாதிரி தாங்க மாட்டீங்க. ஸோ that என்னாலேயே ஒரு விஷயத்தை தாங்க முடியலன்னா, இவ்வளவு அனுபவம் எனக்கு இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, பட் என்னாலேயே அந்த விஷயத்தை தாங்க முடியலன்னா உங்களால் எப்படி தாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். செகண்ட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்க ஓவர் கான்ஃபிடன்ஸ், இதை நெகட்டிவாக நம்ம எடுத்துக்க வேண்டியது. என்னால் எல்லா விஷயத்தையும் பண்ண முடியும், எனக்கு வந்து யாருடைய ஹெல்ப்பும் தேவையில்லை, ஸோ நான் வந்து ஒரு பயங்கரமாக நான் பெரிய ஆள் அப்படின்னு அவங்களா வந்து ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் மாதிரி ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேணுக்குனே மறைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அது கைமீறி போகும்பொழுது வேற வழியே இல்லாத போது, வேற வழியே இல்லை, இதை வந்து தெரிய வந்தது அப்படின்னா இதை விட ரொம்ப அசிங்கமாகும், ஸோ that நம்ம சூசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் போக ஆரம்பிக்குது. இதுக்கு ஒரு பர்ஃபெக்டான சொல்யூஷன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட இன்னும் நம்ம வந்து ஒரு எமோஷனல் பாண்டிங்கை கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதாவது ஒரு ஒருவேளை அவங்க பாசிட்டிவான ஆளாக இருக்கிறாங்கன்னா நல்ல எமோஷனல் பாண்டிங்கை கிரியேட் பண்ணி அது மூலமாக வந்து நம்ம நம்மகிட்ட சொல்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. So that he is a good he or she is a good secret keeper. So நாம வந்து நல்ல ஒரு சீக்ரெட் கீப்பர்னு அவங்கள நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ப வச்சு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய திங்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து வாங்கலாம். Which means அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டெப்பை நமக்கு தெரிய வைக்கலாம். ஸோ that அது மூலமாக அது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்க முடியும். ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் டிஃபெண்ட் பண்ண தான் செய்வாங்க. அவங்கள வந்து அப்படியே விட்டுறது தான் வேறு வழி இல்லை, அவங்கள அப்படியே விட்டுறது தான் கரெக்டு. அண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரிப்படாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷன் என்ன நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து இந்த த்ரூ the counselling மூலமாக அவங்களுக்கு என்ன ஒரு பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கும்னு நம்மளால சொல்ல முடியும். That's matter.
Okay, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிலேட்டிவ்ஸ் யாராவது வரும்போது தான் ஓவரா அவங்கள அசிங்க பத்தி பேசுறது, அவங்களோட வந்து ரொம்ப தாழ்வா பேசுறது. அப்படி பேசுற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப், அது ஏன் அப்படி நடக்குது?
முக்கியமாக அந்த ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு கருத்துக்கான ஒரு சப்போர்ட்டுங்கிறது யாருக்குமே அந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டம்ங்கிறது கிரியேட் ஆகவே கூடாது. எந்த ஒரு ரிலேட்டிவும் வந்து இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணி பேசிடக்கூடாது. இவங்களுடைய கருத்தை வந்து ஆமோதிச்சு ஆ இந்த பொண்ணு சொல்கிறது சரிதான்ப்பா, இல்லை இந்த பர்டிகுலர் பர்சன் சொல்கிறது சரிதான்ப்பா, அதாவது அந்த ஸ்பௌஸை பொறுத்த வரைக்கும் ஆமோதிச்சு பேசிடக்கூடாது.
ஏன் பேசிடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, அப்படி பேசினா அப்படின்னா என்னுடைய கருத்துங்கிறது அவங்களுடைய கருத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ அதான் இப்போ நான் சொல்கிறத யாரும் நம்ப மாட்டாமல் போயிடுவாங்க. எனக்கான சப்போர்ட் சிஸ்டம் வந்து கிரியேட் ஆகாமல் போயிடும். அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் கிரியேட் ஆச்சுன்னா நமக்கு அது மூலமாக வந்து நான் வல்னரபிள் ஆயிடுவேன். ஸோ that நான் வந்து வீக் ஆயிடுவேன் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து காமனாக வந்து அவங்கள அவமானப்படுத்துறது, அவங்கள கில்ட் கான்சியஸில் கொண்டு வர்றது, அவங்க செய்கிற சின்ன சின்ன தப்பையும் வந்து பெரிய அளவில் வந்து சொல்லி காட்டுறது, இது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் தான். That we need to understand.
இப்போ ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா வந்து ஃபேமிலி கூட வந்து கொண்டு வந்து அது ரொம்ப இந்த ஃபேமிலியே கொலாப்ஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்கள் நிறைய நடக்குது. அதை எப்படி தடுக்கிறது?
இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணங்கிறது அவங்க வந்து அவங்களோட எமோஷனல் டாலரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அவங்களால வந்து அந்த ஒரு விஷயத்த ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வர முடியல. அவங்களால அவங்க அந்த அந்த எமோஷனை டாலரேட் பண்ணிக்க முடியல. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பயங்கரமான எமோஷனல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பல விதமான ட்ராமட்டிக்கான விஷயங்களை இது பண்ணி ஆல்ரெடி மென்டலி வீக்காக இருக்கக்கூடிய பர்சனுக்கு இந்த மாதிரி எமோஷனலி இம்பேலன்ஸாக வந்து மாறுறதுக்கு அந்த டாலரன்ஸ் லெவல், அதாவது உணர்வு ரீதியான சகிப்புத்தன்மை, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை சகிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான சகிப்புத்தன்மைங்கிறது அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அப்படி கம்மியாக இருக்கும்போது அவங்களுக்கு அது ஓவர்வெல்மிங் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை தன்னை தன்னை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லாத்துக்கிட்டையும் அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, ஒன்று புலம்ப ஆரம்பிப்பாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா அப்படியே ஆப்போசிட்ல வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க, போட்டு அவங்க எல்லாத்தையும் இது பண்ண ஆரம்பிப்பாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்பட்டு அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அவங்களோட தவறுகளை மறைக்கணுங்கிறதுக்காக மற்றவங்களையும் கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைப்பாங்க. It could be the matter.
Okay, first வந்து மேரேஜ் ஆன கொஞ்ச நாள் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நல்ல ஒரு லவ், நல்ல ஒரு அஃபெக்ஷன், எது பண்ணாலும் கரெக்ட், எது பண்ணாலும் கரெக்டாக தான்ப்பா இருக்கும், நீ பண்ணு நீ பண்ணுன்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நீ என்ன எது பண்ணாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அது ஏன் வருது, எதுக்காக வருது?
ஃபர்ஸ்ட் அந்த ஒரு சிக்ஸ் மந்த் அந்த பர்டிகுலர் டைம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஹனிமூன் டைம் நம்ம சொல்லுவோம். பொதுவாக யாராக இருந்தாலும் இப்போ ஒருத்தர் வந்து ஒரு போஸ்டிங் வராருன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர், இப்போ புது பிரைம் மினிஸ்டர் வர போகிறாங்க. ஸோ that அவங்க வந்து வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு த்ரீ மந்த் அவங்களுடைய எந்த நடவடிக்கையும் பெருசாக மீடியா வந்து கவர் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஹனிமூன் டைம்னு சொல்கிறது. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்க பல மிஸ்டேக் பண்ணிக்கலாம், அவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ that mistake பண்ணி மிஸ்டேக் பண்ணி கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹனிமூன் டைம் தான். ஸோ that அப்போ அந்த ஹனிமூன் டைத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு புது ரிலேஷன்ஷிப்பில் நுழையும் போது, ஒரு புது போஸ்டிங் போகும்போது அந்த நேரத்தில் அவங்க பார்க்குறது எல்லாமே ரொம்ப ஹெவன் மாதிரி தான் இருக்கும். ரியாலிட்டிக்குள்ளே அவங்க வரவே மாட்டாங்க. அவங்க ஒரு ஒரு ஃபேண்டசியான ஒரு ஹாலுசினேஷனுக்குள்ளே இருப்பாங்க, அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க அவங்க. ஸோ that அந்த ரியாலிட்டிக்குள்ளே வர மாட்டாங்க. அந்த ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்லாம் போனதுக்கப்புறம் அந்த ஃபேண்டசியெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் போது அவங்க ரியாலிட்டிக்கு வரும்போது தான், ஓ ரியாலிட்டியில் இவ்வளோ பெரிய ஒரு கமிட்மெண்ட்டுங்கிறது நமக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ங்கிறது is a big commitment, is ஒரு பெரிய டை, அது அது நம்மளை கட்டியிருக்கு. ஸோ that அந்த கமிட்மெண்ட்டை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பயப்பட ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, நம்ம மேலே வந்து பயங்கரமாக வந்து குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கமிட்மெண்ட் ஃபியர்னுடைய வெளிப்பாடு தான் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹனிமூன் டயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் சொன்னா அந்த விஷயத்தை பெருசாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணவங்க என்றைக்குமே எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப அப்படியே அப்படியே மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அதை நம்ம ஆக்சுவலாக அது ஒரு கன்சிடரபிளாக எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இதுதான் அவங்களோட ரியாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது.
அடிக்கடி வந்து உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நீ முன்னாடியே வந்து நிற்காத ஃபர்ஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா வந்து டாக்ஸிக்காக அப்படி ரியாக்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் ரிலேஷன்ஷிப்ல இருக்கான். ஸோ அவங்கள எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது, அவங்கள ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியும்?
முதல்ல அதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அவங்க நம்மளை வந்து த்ரெட்டனாக ஃபீல் பண்ணுறாங்க? அவங்க த்ரெட்டனாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் நம்மளை எப்போ பார்த்தாலும் ப்ளேம் பண்ணிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க, நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆக்ரோஷமாக கத்துனாங்க, நம்ம மேலே நம்ம மேலே பயங்கரமான வெறுப்பு இருக்குது அப்படின்னா எல்லாமே நம்மளை பார்த்து அவங்க த்ரெட்டனாக ஃபீல் பண்ணுறாங்க. Which means அவங்களுக்கு அகேன்ஸ்டான ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிருவோமோங்கிற பயங்கிறது அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ that அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும். என்ன காரணத்துக்காக நம்ம த்ரெட்டனாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியணும். ஒருவேளை அது உண்மையான காரணமாக இருந்ததுன்னு சொன்னால் அப்போ ஸோ that அவங்க தான் அவங்க மேலே தான் தப்பு இருக்குது, அந்த விஷயத்தை அவங்க மாற்றிக்கணும்னா அதை அவங்க மாற்றிட்டாகணும். இல்லை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்கள அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம புரிய வைக்கலாம் அவங்களுக்கு. ஸோ இதுதான் it could be the best solution.
நிறைய டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வந்து மாட்டிக்கிட்டு இருக்க நிறைய பெண்களோ இல்லை ஆண்களோ எப்படி அவங்க வந்து வெளியே வர முடியுமா, இல்லை ஏதாவது சொல்யூஷன் இருக்கா இதுக்கு?
டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் டிபெண்ட்ஸ் அப்பான் the severity. ஒரு மைல்டான சிவியாரிட்டி இருக்குது, அவர் என்ன உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாரு, பெருசாக அவங்கள ஆ ஃபைன் ஒரு புரிஞ்சிக்காத அளவுக்கு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெருசாக வயலண்ட் ஓரியன்டான விஷயங்கள்லாம் இல்லை, உங்களை ஒன்றும் கேஸ் லைட்டனிங் பண்ணல, உங்களை வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கல, ஏதோ இருக்கிறாரு, அவர் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்காரு, அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அவர் சாட்டுக்கு அவருடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா it could be the toxic thing. இது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா இது ரொம்ப சப்மிசிவான ஒரு டாக்ஸிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு இதனோட இன்டென்சிட்டி, இதனோட அடர்த்திங்கிறது ரொம்ப குறையும், இதோட சிவியாரிட்டி குறைவுங்கும் போது இவங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ணிக்கலாம். அதை ஆன்லைன் கவுன்சிலிங் வந்தீங்க அப்படின்னா கூட அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். That could be the matter. நீங்கள் வந்தாலே போதும், உங்கள் ஸ்பௌஸ் கூட வரணுங்கிற அவசியம் இல்லை. சில பேர்த்துக்கு ஃபேமிலி கவுன்சிலிங் தேவைப்படும், அவர்களும் வர சம்மதிச்சா தாராளமாக வரலாம். ரொம்ப சிவியராக இருக்குது, டாக்ஸிக் பர்சனாக இருக்காங்க, நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய ஆளாக இருக்கிறாங்க, பைப்போலாரில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி மனநோயால் பாதிக்கப்பட்ட ஆளாக இருக்கிறாங்க, எப்பயுமே கேஸ் லைட்டனிங் பண்ணுறாங்க, நம்ம ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளாகவே ஃபீல் பண்ண வச்சுட்டே இருக்கிறாங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்பே அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு வந்து ஒரு பெரிய முடிவுகள் தான் நீங்கள் எடுக்க மாதிரி இருக்கும். That means we need to go for you know divorce, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே, இந்த கவுன்சிலிங் வந்து எப்படி யாராவது ஒருத்தர் வந்தாலும் இதுக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்குமா?
தாராளமாக கிடைக்கும்.
ஓகே
ரொம்ப சிம்பிள். அவங்களுடைய அஞ்சு பிஹேவியர் நீங்கள் சொன்னாலே போதும். அவங்களுடைய கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர், ரீசெண்டாக அவங்க என்னென்ன செஞ்சாங்கிற அஞ்சு பிஹேவியர் நீங்கள் சொன்னாலே போதும். அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டருங்கிறத எங்களால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ that அதை வச்சு என்ன பண்ண முடியும்னா அவங்கள நம்ம வந்து சரியாக கைட் பண்ணுறதுக்கு உங்களை நாங்கள் கைட் பண்ண முடியும். That's a matter. It is a very easy thing.
Okay, thank you.
Thank you.
இப்போ நான் ரிலேஷன்ஷிப்பில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சில பேர் வந்து பெரிய விஷயத்துல வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளத்தில் மாட்டியிருப்பீங்க, சூசைட் பண்ணிக்கலாம்னு கூட நினைக்க நிறைய கமெண்ட்ஸ்லாம் கூட நான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. அதுக்கு வந்து எடுத்த உடனே ஒரு டக்குன்னு ஒரு சொல்யூஷன் சொல்லாமல் ஒரு நாலு பேர் அனலைஸ் பண்ணுங்க, இல்லை கவுன்சிலிங் வாங்க, இது என்ன பிரச்சனைன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான ஒரு சூப்பரான சொல்யூஷன்ஸும் நம்ம சைட்லேருந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.
Thank you so much. That is what.